இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல வளம் பல அருளும் வேலிமலை முருகன் கோவில் வழிபாடு பற்றி சொல்ல போறேன். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். முருகப்பெருமான் வள்ளி அம்மனுக்கு திருமணம் நடந்தபோது அதற்காக வேள்வி நடைபெற்ற மலை இது என்று கூறப்படுகின்றது. எனவே இந்த தலம் வேள்வி மலை என்றானதாக தல புராணம் தெரிவிக்கின்றது. வேள்வி மலையே தற்போது மருவி வேலி மலை என்று அழைக்கப்படுகின்றது. வேலி என்றால் திருமணம் என்று பொருள் உண்டு. இந்த ஆலயத்தில் தல மரம் வேங்கை மரமாகும். முருகப்பெருமான் புள்ளிமானை தேடி வந்து விநாயகர் அருளால் வள்ளியை கானகத்தில் கரம் பற்றிய தலம் இது. மலை கோவிலான இந்த ஆலயத்திற்கு செல்ல முப்பத்தெட்டு திருப்படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள முருகப்பெருமானின் வலது திருக்கரம் வரத அஸ்த முத்திரையுடன் அருள இடது திருக்கரம் தொங்கவிட்டவாறு காட்சி தருகின்றார். வேடனாய் வந்த முருகப்பெருமான் வள்ளியை கவர்ந்து சென்றபோது அவருடன் போரிட்ட மலை குறவர்களுக்கு முருகன் வேடம் உருவிலேயே காட்சி கொடுத்தார். நமக்கும் அதே கோலத்திலேயே வள்ளி மணவாளனாக காண்போரை கவரும் கந்த சுவாமியாக காட்சியளித்து அருள்பாலிக்கிறார். மூலவர் முருகப்பெருமான் குமாரசுவாமி என்னும் திருப்பெயரில் ஒன்பது அடி உயரத்தில் தென்கிழக்கு பக்கமாக வீற்றிருக்கிறார். அருகில் வள்ளி அம்மை காட்சி தருகிறார். இந்த மூலவர் சுதையால் ஆனவர். உற்சவ முருகப்பெருமானுக்கு மணவாள குமாரன் என்று பெயர். ஆலயத்தின் வலது புறம் ஆலய திருக்குளமும் அதன் முன்புறம் விநாயகர் சன்னதியும் உள்ளது. மூலவரின் சன்னதியை அடுத்ததாக சிவபெருமான் நந்தியோடு காட்சி தருகிறார். ஆறு முக நாயனார் மற்றும் நடராஜ பெருமானும் தெற்கு பார்த்த வண்ணம் அருள்பாலிக்கின்றார்கள். முருகன் வள்ளியை காதலித்த காலத்தில் மலைக்குறவர் கூட்டம் முருகனை துரத்திய போது அப்போது முருகப்பெருமான் வேங்கை மரமாக மாறி திருவிளையாடல் புரிந்தார். எனவே ஆலயத்தில் உள்ள தல மரமாக வேங்கை மரம் முருகப்பெருமானாகவே பாவிக்கப்படுகின்றது. தல மரத்திற்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டு தினமும் வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. இக்கோவிலில் தட்சனுக்கு தனி சன்னதி உள்ளது. சிவபெருமானை அழைக்காமல் தட்சன் யாகம் செய்தான். அவனது ஆணவத்தால் யாகம் அழிந்தது. தட்சனும் அழிந்து ஆட்டுத்தலையுடன் விமோச்சனம் அடைந்தான். ஆட்டுத்தலையுடன் உள்ள தட்சனே இந்த சன்னதியில் காட்சி தருகிறார். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.